Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிக மிக முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய பதினாறாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஒரு ஸ்பெஷல் நாளாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாளை நாள் செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள் தான். ஸோ நாளை நாள் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் பிறக்குது. ஸோ பிறக்கக்கூடிய முதல் நாளே நம்ம ஒரு பரிகாரம் செய்துட்டா இந்த மாதம் முழுக்க நமக்கு அதிர்ஷ்டமானது இருக்கும். அதிர்ஷ்டத்துக்கு மெயின் காரணமாக இருக்கக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமின்னு. அந்த மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு நாளை நாள் மருதாணியில் வந்து தீபம் ஏற்றணும். அது என்னடா மருதாணி தீபம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாதத்துடைய முதல் நாள் பணவசியம் நாம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணி பணவசியம் செய்துட்டா இந்த மாதம் முழுவதும் பணவசியத்தினால நம்மளோட லைஃப் நல்லா சூப்பராக ஸ்மூத்தாக போகும். அதுக்கு மருதாணி தீபம் ஏற்றணும். அந்த மருதாணி தீபம் என்ன, அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த தீபத்தை ஏற்றி கண்டிப்பாக பயன்பெறுங்க. இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப சிம்பிள், ஆனால் இதனுடைய பவர் உங்களுக்கு வேறு லெவலில் வேலை செய்யும். அதனால் இந்த தீபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்ற மறக்காதீங்க. சரி, இந்த தீபம் ஏற்றுவதை பற்றி வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த தீபம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு நம்பிக்கையோடு ஏற்றணும். அப்போ தான் இந்த தீபமானது உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க பார்க்கலாம். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்காத நபர்கள் யாருமே இருக்க மாட்டோம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே தான் செயல்படுவோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான முறையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட வாய்ப்பை நாம் முறையாக பயன்படுத்தி பணத்தை சம்பாதித்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த பணம் வீண் விரயம் ஆவதற்குரிய வாய்ப்புகளும் ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். ஒரு சிலருக்கு பணவரவை விட செலவு அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு காரணமாக திகழ்வது பணவசியம்தான். ஒருவருடைய லைஃப்பில் பணவசியம் ஏற்பட்டு விட்டால் அவர் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். அதன் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலா பக்கமும் பணவரவு ஏற்படும். பணவசியம் இல்லை என்றால் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதன் மூலம் எந்தவித பணவரவும் ஏற்படாது. இப்படிப்பட்ட பணவசியத்தை அதிகரிப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவில் அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் பணவசியத்தை அதிகரிக்கக்கூடிய வழிபாடை செய்து பயன்பெறுங்க.
தான தானியம் என்ற பதினாறு வகையான செல்வங்களை பெற்று சிறப்போடு வாழ வேண்டும் என்றால் நமக்கு அந்த மகாலட்சுமியுடைய அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அப்படிப்பட்ட பதினாறு செல்வங்களில் மிகவும் முக்கியமான ஒரு செல்வமாக திகழ்வது தான் தனம். அதாவது நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம். அந்த பணத்தை வசியம் செய்வதற்கு மகாலட்சுமி அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளை பயன்படுத்தி மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு தான் இந்த வழிபாடு. அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போது பாருங்கள். அதை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் பல இருக்கிறது. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக திகழ்வது மருதாணி. பொதுவாக பெண்கள் தங்கள் கையில் மருதாணி வைத்துக் கொள்வதன் மூலம் மகாலட்சுமியின் அம்சம் அவர்களிடம் இருக்கும் என்று கூறப்படுது. இது ஆண்களுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட மருதாணியை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்குவதோடு பணவசியத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் மகாலட்சுமி அருளையும் பரிபூர்ணமாக பெற செய்யும். இதற்கு மருதாணி இலைகளை பறித்து அம்மியிலையோ அல்லது மிக்சிலேயோ தண்ணீர் ஊற்றி கைக்கு மருதாணி வைப்போம் அல்லவா, அந்த பதத்திற்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதை நிழல் காய்ச்சலாக காய வைத்து அதை நன்றாக பிணைந்து ஒரு அகல் விளக்கு போல் தயார் செய்து கொள்ள வேண்டும். அந்த அகல் விளக்கு ஒரு மண் விளக்கிற்குள் வைத்து அதில் கிராம்பு, பச்சை கற்பூரம், மருதாணி விதைகள் போன்றவற்றை வைத்து தெய்வம், அதாவது மகாலட்சுமி தெய்வ வழிபாடு நம்ம செய்யக்கூடிய அந்த ஒரு இடத்துல வந்து கற்பூர ஆராத்தியை காட்ட வேண்டும். மருதாணி விளக்குக்கு முற்றிலுமாக நாம் விளக்கேற்றி எரிந்து சாம்பலாகும் வர அதை நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூஜையிலே பயன்படுத்தி கொள்ளணும். அது சாம்பலான பிறகு அதை தண்ணீரில் கரைத்து வீடு முழுவதும் அந்த தண்ணீரை வந்து தெளிக்க வேண்டும். இப்படி நாளை நாள் செய்வதன் மூலம் மகாலட்சுமி அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். அதன் மூலம் நமக்கு பண வசியம் உண்டாகி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் ஏற்பட்டு நாலா பக்கமும் பணவரவு உண்டாகும். ஆக்சுவலி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்களை பயன்படுத்தி இந்த முறையில் தீப ஆராத்தி காட்டி வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும். இந்த ஒரு இதை தான் வந்து நாளை நாள் செய்யணும் என்பதை சொல்கிறேன். இதை ஏன் நாளை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள். ஸோ முதல் நாளே பணவசியத்தை நாம் ஏற்படுத்திக்கிட்டால் இந்த மாதம் பணவசியங்கிறது நமக்கு உண்டாகி பணம் அதிக அளவில் சேரும். அதனால தான் மாதத்துடைய முதல் நாளான நாளை நாள் செய்யணுங்கிறத சொல்கிறேன். நாளை நாள் இந்த பரிகாரம் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். ஒருவேளை பிரம்ம முகூர்த்தத்தில் நாளை நாள் செய்ய முடியல அப்படின்னா காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளேயாவது செய்யணும். அப்படி காலையில் முடியலன்னா மாலையில் ஒரு ஆறுலேருந்து ஏழுக்குள்ளேயாவது செய்திடணும். ஸோ இந்த டைமிங்கில் செய்கிறது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த டைம் வந்து மகாலட்சுமி வந்து வாசம் செய்யக்கூடிய நேரம். அதனால் இந்த டைமில் செய்கிறது நல்லது.
ஒன்றும் இல்லை, மருதாணி இலைகள்லாம் பறித்து அம்மியிலையோ மிக்சிலேயோ தண்ணீர் ஊற்றி நல்லா கைக்கு மருதாணி வைக்கணும்ல, அந்த மாதிரி அரைச்சிக்குங்க. அரைச்சதை வந்து நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிழல் காய்ச்சலாக காய வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே அதை நல்லா சுக்கு மாதிரி காயிற அந்த பதம் வரும். அப்போ அதை வந்து எடுத்து ஒரு விளக்கு போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணதை அப்படியே வெயில்லையே கொஞ்சம் நேரம் காய வைங்க. காய வச்சோடனே நல்லா சுக்காட்டம் காஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த விளக்கை வந்து ஒரு அகல் விளக்கில் வந்து வைங்க. அந்த அகல் விளக்கில் வைத்ததுக்கு பின்னாடி அந்த மருதாணி விளக்கில் வந்து திரிய போடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெயோடு சேர்த்து கிராம்பு ஒன்று, பச்சை கற்பூரம் கொஞ்சம், மருதாணி விதை ஒன்று, இதை எல்லாமே போட்டுருங்க. போட்டு அதை வந்து அப்படியே வந்து ஏற்றுங்க. ஸோ நார்மலாக விளக்கேற்றுறோம்ல, அந்த மாதிரி மருதாணியில் செய்த விளக்கை வந்து ஏற்றுறோம். ஸோ ஏற்றின விளக்கு வந்து நல்லா எரிய ஆரம்பிக்கும். எரிய ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கொஞ்சமாக வாசமானது வர ஆரம்பிக்கும். அது வர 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 வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் வந்து உண்டாகும். அது வர வர கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது ஃபுல்லாக எரிஞ்சு உடனே அது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அகல் விளக்கில் வந்து உதிரியாக உளுந்துரும். உளுந்ததுக்கு பின்னாடி அதை அப்படியே எடுத்து ஒரு தண்ணீரில் ஊற்றி, சாரி தண்ணீர் ஊற்றின ஒரு பாத்திரத்தில் அந்த கரைஞ்சதை எல்லாமே வந்து போட்டு, அதாவது விளக்கு எரிஞ்சு எரிஞ்சு கரைஞ்சிருக்குல்ல அந்த அகல் விளக்கில் அந்த மருதாணி இதெல்லாமே போட்டு நல்லா அந்த தண்ணீரில் வந்து கலந்து அதை வீடு ஃபுல்லாக வந்து தெளிக்கணும். அவ்வளோதான். இந்த ஒரு சின்ன சூட்சம விஷயத்தை செய்யும்போது நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை நீங்கள் செய்யும்போது நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒன்று படைக்கணும். அது வந்து பால் பாயாசமோ கேசரியோ லட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பை வந்து வைக்கணும். ஏன்னா இனிப்பு பண்டம் தான் தாயாருக்கு ரொம்ப பிடித்தது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்தால் எப்படா பணவசியம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்ய செய்ய தான் பணவசியங்கிறது உங்களுக்கு ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக உணர முடியும். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல மாற்றமும் ஏற்படும். ஸோ மாதத்துடைய முதல் நாள் நாளை நாள் இதை செய்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உடனே நீங்கள் இதை பார்த்து முடித்த உடனே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மருதாணி விளக்க நாளைக்கு தான் ரெடி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரீ ப்ரிப்ரேஷனாக இன்றைக்கே ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டு ரெடி பண்ணக்கூடாது.
நான்வெஜ் சாப்பிடல அப்படின்னா ரெடி பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான ஆன்மீக தாள்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறுங்க. இனி நிறைய ஆன்மீக தாள்கள்லாம் செப்டம்பர் மாதத்துக்கு வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.